முக்கியம் என்ற தலைப்பில் பேச போகிறேன் நான் இல்லை என்றால் எதையும் எடுக்க முடியாது முக்கியம் நாட்டான் முக்கியம் தட்டை சொன்னது நான் இல்லை என்றால் சுட்டி காட்ட முடியாது முக்கியம் நாட்டான் முக்கியம் பெரியவரை சொன்னது கையில் நான் தான் உயரம் நான் நான் தான் முக்கியம் நான் தான் முக்கியம் நடுவிரல் சொன்னது என் விரலில் தான் மோதிரம் இருக்கும் நான் தான் முக்கியம் நான் தான் முக்கியம் மோதிர விரல் சொன்னது நான் தான் கடிக்கட்டி செல்லப்பிள்ளை நான் தான் முக்கியம் நான் தான் முக்கியம் சுண்டு விரல் சொன்னது நான் தான் சண்டை போற்றன ஒற்றுமே இல்லை எல்லாம் தனித்தனியாக நின்றன வேலை செய்யவில்லை சண்டை நிறுத்த வேண்டும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்ன செய்யலாம் ஒரு வைக்கலாம் உள்ளங்கை முடிவு செய்தது பந்தை எழுப்பவர் யாரோ அவரே முக்கியம் இதுதான் போட்டி உள்ளங்கை சொன்னது

சுண்டுவிரல் பந்தை எடுத்தது பந்து உருண்டு ஓடியது எடுக்க முடியவில்லை ஐந்து விரலும் சேர்ந்தன பந்தை கையில் எடுத்தன இப்போது உள்ளங்கையில் பந்து வேலை செய்ய எல்லாம் சேர வேண்டும் ஒன்று சேர வேண்டும் விரல்கள் தெரிந்து கொண்டன ஐந்து விரலும் முக்கியம் இனி சண்டை இல்லை விரல்கள் முடிவு செய்தன எல்லாம் ஒன்று சேர்ந்தன சேர்த்து அனைத்து கட் Thank you.